அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாள் செய்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி ரொம்ப வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா நேர்காணலில் பேசியிருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்தா முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். எந்த வகையில் யோசிச்சு பார்த்தாலும் காளியம்மாள் செய்தது மிகப்பெரிய தவறு தான் அப்படின்னு பத்திரிகையாளர் ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா தற்போது நேர்காணலில் ரொம்ப வெளிப்படையாக பல பாயிண்ட்டுகளை சொல்லியிருக்காரு. குறிப்பாக காளியம்மாள் சமீப காலமாகவே அவங்களுடைய தனி பெருமைக்காகவே சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு போடுங்க அப்படின்னு எல்லா அழைப்பிதழ்கள்லையுமே வற்புறுத்தி போட வச்சிருக்காங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகணும் அப்படின்னு அவங்க அந்த பிசிறு சர்ச்சையிலேயே முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் எல்லா நேர்காணல்களுமே விடுங்க அண்ணன் தானே சொல்றாரு பரவாயில்ல அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக காட்டிக்கொண்டு மக்களிடையே ஒரு நல்ல பேரை சம்பாரிச்சிட்டு கட்சியிலிருந்து விலகணும் அப்படின்னு முடிவெடுத்து தான் இப்போ இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நிறைய கட்சிகளில் அவங்க சேர்றதுக்காக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய இடங்களில் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. தகுந்த பதவி மற்றும் பணம் கிடைச்சது அப்படின்னா அவங்க எந்த கட்சியில் வேணாலும் இணையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை பார்த்தீங்கன்னா தற்போது காளியம்மாள் மேல ரவீந்திரன் துரைசாமி வச்சிருக்காரு. ஏன்னா காளியம்மாள் பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகினாலும் தமிழ் தேசிய சிந்தனையோடு தான் நான் பயணிப்பேன், நாம் தமிழர் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. ஆனால் ரவீந்திரன் துரைசாமி சொல்லக்கூடிய தகவல்கள் பார்த்தீங்கன்னா அவங்க விஜய் கட்சியிலேயோ அல்லது திமுக கட்சியிலேயோ கூட இணைந்துருவாங்க, ராஜீவ்காந்தி போல மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் ரவீந்திரன் துரைசாமி தற்போது இந்த நேர்காணலிலே பேசியிருக்காரு. இவ்வளவு நாளா காளியம்மாளை சரியா ப்ரெடிக்ட் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னும், ஏன்னா அவங்களுடைய தமிழ் தேசிய சிந்தனை பேச்சாக இருந்தாலும் அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெருமை சேர்த்து தர மாதிரி தான் பல விஷயங்களை அவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே நாம் தமிழர் கட்சியை வளர்க்கறதை விட அவங்களுக்கு என்று ஒரு தனி கூட்டத்தை சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப காளியம்மாள் குறியாக இருந்திருக்காங்க அப்படின்றது தற்போதுதான் எங்களுக்கே புரிய வருது அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. எது எப்படியாக இருந்தாலும் சீமானுக்கு இது ஒரு பெரிய இழப்பு அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னும், ஏன்னா நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு அடுத்தபடியாக தெரியக்கூடிய முகங்கள் இருக்கக்கூடியது காளியம்மாள் தான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மக்கள் மத்தியில் ஒரு மிகுந்த செல்வாக்கு இருக்கு. இப்படி இருக்கும்போது காளியம்மாள் கட்சியிலிருந்து விலகுறது அப்படின்றது உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான் அப்படின்றத சீமான் ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி பேசியிருக்காரு. இதற்கு நெறியாளர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக சரிவாங்க அப்படின்னு சொல்றாங்களே, இது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது, நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும் சீமான் அப்படின்ற ஒற்றை முகத்திற்கு தான் ஒரு மிகப்பெரிய ஃபேஸ் வேல்யூ இருக்கு. அதனால காளியம்மாள் மட்டும் இல்லாம தெரிந்த நிர்வாகிகள் நிறைய பேர் விலகினாலும் அந்த நாம் தமிழர் கட்சியை எந்த வகையிலுமே பாதிக்காது அப்படின்றது ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.